இங்க ஒரு சின்ன பையனோட அப்பாவுமே ஏடிஎம்ல $200 பணம் எடுக்குமே போறாரு. ஆனா அவரால பணமுமே எடுக்க முடியல. அவரோட அக்கௌண்ட்லயுமே வெறும் $100 இருக்கிறதுனால அவர்னால $200 பணமுமே எடுக்க முடியல. அந்த சின்ன பையனோட அப்பாவுமே அந்த இடத்த விட்டுமே போயிடுறாரு.
முடியல.
இந்த சின்ன பையனுமே அங்க உள்ள ஏடிஎம் பின் நம்பர்லாம் மாத்தி வித்தியாசமா ஏதோ பண்ணி அவரோட அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் பணமுமே வர வச்சிடறான். மறுபடியுமே அந்த சின்ன பையன் அவரோட அக்கௌண்ட்ல வித்தியாசமான நம்பர்லாம் டைப் பண்ணி திடீர்னு 100 கோடி ரூபாய் பணமுமே வர வச்சிடறான். அந்த சின்ன பையனோட அப்பாவுமே மறுபடியும் கூப்பிட்டனால அந்த பையனுமே அந்த கார்ல ஏறி உட்காந்து போயவுமே செஞ்சிடறான். இந்த சின்ன பையனுமே ஒரு நாள் அவனோட கிளாஸ்ல டெஸ்ட் நடந்துட்டு இருக்கும்போது ஆன்சர் ஷீட் கொடுக்கும்போது இந்த பையனுமே ரொம்ப வேகமா ஆன்சருமே எழுதிடுறான். இந்த பையனுமே வேகமா ஆன்சர் எழுதுறத பார்த்து பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த பையனோட கிளாஸ் சாருமே அவனோட ஆன்சர் ஷீட்டை வாங்கி பாக்குறாங்க. அது அவன் எழுதின எல்லா ஆன்சருமே ரொம்ப கரெக்டாவுமே இருந்திருக்குது. அந்த பையனோட கிளாஸ் சாருமே அந்த பையன் பண்றதை பார்த்து வாயடிச்சுமே நின்னுறாரு. இந்த பையனோட அப்பா அம்மாவுமே இவனை ஒரு ஹாஸ்பிட்டலுமே கூட்டிட்டு போறாங்க. அங்க போர்டில் எழுதியிருந்த ஒரு லெட்டர்ல அந்த பையன் ஒரே செகண்ட்ல பார்த்து அங்க உள்ள லெட்டர்லாம் ஆர்டர் அப்படியே கரெக்டாவுமே சொல்லிடுறான். இந்த பையனோட ஐக்யூ லெவலை பார்த்து அங்க உள்ள டாக்டருமே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஸோ ஆக்சுவலா அந்த பேரண்ட்ஸ்க்கு இந்த பையன் எங்க இருந்து கிடைச்சிருப்பானா, ஒரு காட்டுல இருந்துமே கிடைச்சிருந்திருப்பான். ஸோ அந்த பேரண்ட்ஸுமே இந்த பையனை தன்னோட சொந்த மகனை போல அவங்களுமே வளர்க்க ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. கடைசியா அந்த பையனையுமே கூட்டிட்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது இவன் ஒரு மனுஷனே இல்லை. அப்போதான் அங்க உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரிய வருது இவன் ஒரு ஏஐ ரோபோட்டுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.